ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் மாணவன் கல்மல் இந்த இடம் நம்ம என்னோடய பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான இம்பார்டண்ட் கொஷின் பேங்க் தான் பார்க்க போகிறோம் ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு டென்த்து சோஷியலில் என்னென்ன ஃபை மார்க் கொஷன் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் ஃபைவ் மார்க் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி த்ரீ டூ ஃபார்ட்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்றில் டிஸ்கஸ் த மெயின் காசஸ் ஆஃப் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் அடுத்து ஹைலைட் த ப்ரிவென்ஷன்ஸ் ஆஃப் ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஜெர்மனி எக்ஸ்பிளைன் த கோர்ஸ் ஆஃப் ரஷ்யன் ரிவல்யூஷன் அண்டர் த லீடர்ஷிப் லெனின் அடுத்த யூனிட் டூவில் ட்ரேஸ் ஆஃப் சர்யூம்டன்ஸ் ஆஃப் ரோல் ஆஃப் ஹிட்லர் ஜெர்மனி அடுத்து அட்டம் த நரேட்டிவ் ஃபார் அக்கௌண்ட் ஆஃப் இஸ் ப்ராசஸ் ஆஃப் டிகான்ஷன்ஸ் ஆஃப் பேப்பண்ட் ஆஃப் இண்டியா டியூரிங் த இன்டர் வார் பீரியட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது முப்பத்தொம்போது யூனிட் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் த எஃபெக்ட்ஸ் ஆஃப் வேர்ல்டு வார் டூ இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதே மாதிரி ஆக்சஸ் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் யூஎன் யூனிட் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்டிமேட் த ரோல் ஆஃப் இது நல்லா படிச்சுக்கோங்க கம்யூனிட்டி கண்ட்ரி கம்யூனிஸ்ட் கண்ட்ரி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் ஆஃப் கவுன்சில் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் த காண்ட்ராக்சல் கான்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் மூமெண்ட் வித் இன் ரிஃபார்ம் ஆஃப் மூமெண்ட் நெக்ஸ்ட் வந்து டிஸ்கஸ் த சர்க்கிம்டன்ஸ் லீட் டு த ரிஃபார்மர்ஸ் மூமெண்ட் ஆஃப் நைன்டீன் சென்ச்சுரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் ராமகிருஷ்ண பரமாஸ்மா சுவாமி விவேகானந்தா ரீஜன் இந்தியன் சொசைட்டி நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரைட் ஆண்ட் ஃபார் ரோல் பிளே த நைன்டீன் சென்சுரி ரிஃபார்மஸ் டுவர்ட் த காசஸ் ஆஃப் விமன் அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டம் அண்ட் எஸ்ஏ பார் ஹீரோயிக் ஃபைட் ஆப் வீரபாண்டிய கட்டபொம்மன் கண்டக்டட் டு த அகெயின்ஸ்ட் த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி யூனிட் செவன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் த காஸ் ஆஃப் கன்சிக்வன்ஸ் ஆஃப் ரிவால்ட் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு டிஸ்கஸ் த ரீசன்ஸ் ஆஃப் பிகைன் பார் த பார்ட்டிஷன் ஆஃப் இண்டியா யூனிட் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமின் ஃபார் ஃபேக்டர்ஸ் தட் ஃபார் த ட்ரான்ஸ்மிஷன் ஆஃப் காந்தி இன் டு த மாஸ் லீடர் ஆஃப் அரஸ்ட் டிஸ்கஸ் த ரீசன்ஸ் ஃபார் பிகைன் த பார்ட்டிஷன் ஆஃப் இண்டியா யூனிட் நைன் வந்து பார்த்திங்கனா டிஸ்கஸ் த ரெஸ்பான்ஸ் ஆஃப் ஸ்வீடிஷ் மூமெண்ட் ஆஃப் தமிழ்நாடு டிஸ்கிரைப் த ரோல் ஆஃப் தமிழ்நாடு இன் சிவில் டிஸ் ஒபீடியன்ஸ் மூமெண்ட் யூனிட் டென் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரைப் த பேக்வேர்ட் ஆஃப் ஃபார்மேஷன்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் பார்ட்டிஸ் பாயிண்ட் அவுட் ஃபார் த கான்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் காஸ் ஆஃப் சோஷியல் ஜஸ்டிஸ் அடுத்து பார்த்தினா எஸ்டிமேட்டு ஈவி பெரியார் கான்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் சோஷியல் ட்ரான்ஸ்மிஷன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அடுத்து பார்த்திங்கனா ஜாக்ரஃபியில் என்னென்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் த டிவிஷன்ஸ் ஆஃப் நார்த்தன் மவுண்டன்ஸ் இட் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் இந்தியா யூனிட் ஒன்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிவ் த அக்கவுண்ட் ஆஃப் மேஜர் பெனிசுலா ரிவர்ஸ் இன் இண்டியா கிவ் த டீட்டெயில் அக்கவுண்ட் ஆஃப் த பேசின்ஸ் சப் கங்கா யூனிட் டூவில் வந்து பார்த்தினா ரைட் அப்போ த சவுத் வெஸ்ட் மேன்சூன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரைட் த நேம் ஆஃப் பயோஸ்பேர் ரிசர்வ்ஸ் இன் தர் இந்தியா இன் லொ லொக்கேஷன்ஸ் இன் இந்தியா யூனிட் த்ரீல வந்து பார்த்திங்கன்னா ரைட் அப்போர்ட் த டூ மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் ஆஃப் இந்தியா எக்ஸாம் த ஜியோகிராபிக்கல் கண்டிஷன்ஸ் ஆஃப் ஃபேவரபுள் ஃபார் த கல்டிவேஷன் ரைஸ் ஆஃப் வீட்டு அடுத்து பார்த்திங்கனா ரைட் அப்போர்ட் த டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் காட்டன் டெக்ஸ்ட் இண்டஸ்ட்ரி இந்தியா எக்ஸ்பிளைன் த ஃபேக்டர்ஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் ஃபார் த ரீஜன் யூனிட் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா வாட் இஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸ்பிளைன் த இம்பாக்ட்ஸ் எக்ஸ்பிளைன் த இம்பார்டன்ஸ் ஆஃப் சேட்டலைட் கமிஷன்ஸ் ஆஃப் இந்தியா கிளாஸிஃபை த எக்ஸ்பிளைன் த ரோட்வேஸ் ஆஃப் இண்டியா அடுத்து பார்த்தினா நமக்கு டிஸ்கிரைப் த நேச்சுரஃப் பிளாட்டியூ ரீஜன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு ரைட் அண்ட் அக்கௌண்ட் ஆஃப் ரிவர் காவேரி வாட் இஸ் ஸ்டெசிஃபிகேஷன் ரைட் அபோர்ட் த ஏரியாஸ் அஃபெக்டட் ஃபார் த தமிழ்நாடு அடுத்த யூனிட் செவன் வந்து பார்த்திங்கன்னா ரைட் அபோர்ட் த பிளாட்டேஷன்ஸ் ஆஃப் ஃபார்மிங் ஆஃப் தமிழ்நாடு நெக்ஸ்ட் வந்து கிவ் த அக்கவுண்ட் ஆஃப் வாட்டர் ரிசோர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு ரைட் அபவுட் த ரோட் சேஃப்டி ரூல்ஸ் நெக்ஸ்ட் சிவிக்ஸில் படிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் வந்து எக்ஸ்பிளைன் த சைலண்ட் ஃபியூச்சர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன்ஸ் ஆஃப் இந்தியா பாயிண்ட் அவுட் த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் யூனிட் டூவில் வந்து டிஸ்கிரைப் த பவர் அண்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா வாட் ஆர் த டியூட்டிஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா கிரிட்டிக்கலி எக்ஸாமின் த பவர் அண்ட் ஃபங்ஷன்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் யூனிட் டூவில் இது மூணு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடுத்து யூனிட் த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா வாட் ஆர் த பவர் ஆஃப் அண்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் சீப் மினிஸ்டர் டிஸ்கிரைப் த வேரியஸ் பவர் அண்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் கவர்னர் ப்ரீப்லி டிஸ்கஸ் ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ஸ்டேட் ஆஃப் லீக்லிஸ்டர் டிஸ்கிரைப் த பவர் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஹைகோர்ட்டு அடுத்து பார்த்தினா டிஸ்கஸ் த ரிட்டர்மென்ட்ஸ் ஃபார் த இந்தியா ஃபாரின் பாலிசி மேக் ஏ லிஸ்ட் ஃபார் த கான்செப்ட் ஆஃப் ஃபாலோட் பை த இந்தியா மெயின்டைன் ஃபார் த ஃப்ரெண்ட்லி ரிலேஷன் டு த நெக்போர் அடுத்து யூனிட் ஃபைவ்ல ட்ரேஸ் த ரீசன் ஃபார் த ஃபார்மிஷன் ஆஃப் பிரிக்ஸ் அண்ட் ரைட் த அப்ஜெக்டிவ்ஸ் எக்கனாமிக்ஸில் நீங்கள் என்னென்ன இம்பார்ட்டன் மார்க் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்றில் ப்ரீஃப்லி எக்ஸ்ப்ளைன் த வேரியஸ் டம் ஆஃப் அசோசேட் பர் த மெஷரிங் ஃபார் நேஷனல் இன்கம் வாட் ஆர் த மெத்தட்ஸ் ஆஃப் கால்்குலேட்டிங் த கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அண்ட் எக்ஸ்ப்ளைன் அடுத்து யூனிட் டூவில் ரைட் த பிரீஃப்லி ஹிஸ்ட்ரி க்ளோபலேஷன் ரைட் அபவுட் த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ரைட் த சேலஞ்சஸ் ஆஃப் globalization அடுத்து பார்த்தீங்கன்னா uh, elucidate த கிரீன் ரெவல்யூஷன்ஸ் வாஸ் born எலாபரேட் த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் சிஸ்டம் ரைட் ப்ரீப்லி சம் ஆஃப் த இம்பார்டன்ட் அப்ஜெக்டிஸ் ஆஃப் இந்தியா அக்ரிகல்ச்சர் பாலிசி யூனிட் ஃபோர்ல ப்ரீப்லி எக்ஸ்ப்ளைன் ப ரோல் ஆஃப் கவர்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆஃப் பாலிசி வாட் இஸ் பிளாக் மணி ரைட் த காசஸ் ஆஃப் பிளாக் மணி யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரைட் அபவுட் த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி கிளஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு எக்ஸ்பிளைன் த ரோல் ஆஃப் என்ட்ர்பெர்னியர் ஸோ இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க அடுத்த டிஸ்டிங்ஸில் பிட்வீன் பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி டூவில் ஏ யூனிட் ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா இமாலயன் ரிவர் எஸ் ஏ பெனிசுலர் ரிவர்ஸ் வெஸ்டர்ன் காட்ஸ் அண்ட் ஈஸ்டர்ன் காட்ஸ் அதே மாதிரி வெஸ்டர்ன் கோஸ்டல் பிளைண்ட்ஸ் ஆர் ஈஸ்டர்ன் கோஸ்டல் பிளான்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் யூனிட் டூவில் வந்து பார்த்தோன்னா வெதர் அண்ட் கிளைமேட் ட்ராபிக்கல் எவர்கீன் ஃபாரஸ்ட் அண்ட் டிசிட்டியஸ் ஃபாரஸ்ட் நார்த் ஈஸ்ட் மேன்சூன் அண்டு சவுத் வெஸ்ட் மேன்சூன் யூனிட் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெரெயின் ஃபிஷிங் அண்ட் இன்லேண்ட் ஃபிஷிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதே மாதிரி ஆலிவ்ஸ் சாயில் பேக் சாயில் யூனிட் ஃபோரில் ரினியூபல் ரிசோர்ஸ் அண்ட் நான் ரினியூபல் ரிசோர்ஸ் மெட்டாலிக் மெட்டீரியல் நான் மெட்டாலிக் மினரல்ஸ் அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் மினரல் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் ஜியூட் இண்டஸ்ட்ரி சுகர் இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப முக்கியம் இது நல்லா படிச்சுக்கோங்க யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தோன்னா பிரிண்ட் மீடியா அண்டு எலக்ட்ரானிக் மீடியா ரோடுவேஸ் அண்ட் ரயில்வேஸ் பர்ஸ்னல் கம்யூனிகேஷன் அண்ட் மாஸ் கம்யூனிகேஷன் பத்தொம்போது இன்டர்நேஷ்னல் ட்ரேடு இன்டர்நேஷ்னல் ட்ரேடு இன்டர்னல் ட்ரேடு இன்டர்நேஷ்னல் ட்ரேடு யூனிட் சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கார்ட்ஸ் அண்ட் ஈஸ்டர்ன் கார்ட்ஸ் யூனிட் ஏடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் க்ராப் அண்ட் நான் ஃபுட் க்ராப்ஸு சர்ஃபேஸ் வாட்டர் அண்டு கிரவுண்ட் வாட்டர் இந்த டிஸ்டிங்ஸ் விடியூனெலாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிவ் த ரீசன்ஸ் இதில் கொஷின் நம்பர் தேர்ட்டி டூ பியில் கேட்பாங்க இந்தியா லொக்கேஷன் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் ஒன்றில் ஹிமாலயாஸ் ஆர் கால்டு யங் ஃபோல்டு மவுண்டன்ஸ் நார்த் இன் இண்டியன் ரிவர் அண்டு பெர்னியல் த கிரேட் இண்டியன் டெசர்ட்ஸ் ஆஃப் கால்டு வாட் இஸ் எஸ்டர்ன் ஸ்டேட் ஆஃப் கால்டு செவன் சிஸ்டர்ஸ் அதே மாதிரி யூனிட் டூவில் கிளைமேட் அண்ட் நேச்சுரல் எஜிகேஷன் ஆஃப் இந்தியாவில் வெஸ்டர்ன் கோஸ்டல் பிளைன் நேரோ மவுண்டன் ஆர் கூலர் தென் ஃபார் பிளைன்ஸ் யூனிட் த்ரீயில் காம்பவுண்ட்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சர் இந்த காம்பவுண்ட்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சரில் அக்ரிகல்ச்சர் இஸ் ஏ பேக் போன் ஆஃப் இந்தியா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடுத்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் நெசசரி யூனிட் சிக்ஸில் ஃபிசிக்கல் ஜி ஃபிசிக்கல் ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு இதில் வந்து பார்த்தினா நமக்கு ஈஸ்டர்ன் கார்ட்ஸ் டிஸ்கன்டினியூவஸ் ஆலிவல்ஸ் ஆயில்ஸ் இஸ் ஃபட்டைல் கூடலூர் இஸ் ஏ மல்டி ப்ரோன் டிசாஸ்டர் ஜோன் யூனிட் செவனில் ஹியூமன் ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு ஃபார்மர்ஸ் சுவிச் ஆஃப் ஓவர் இன்னார்கானிக் ஆர்கானிக் ஃபார்மிங் சிட்டிஸ் ஃபார் த டென்சிலி ஃபார் பாப்புலேட்டட் பார் த வில்லேஜ் கரூர்ஸ் கால்டு டெக்ஸ்டைல் கேபிட்டல் பார் இன் தமிழ்நாடு யூனிட் செவனில் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ கண்டிப்பாக இதில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க ஸோ இந்த கொஸ்டின் பேங்க் பொறுத்த வரைக்கும் கிவ் த ரீசன் அதே மாதிரி டிஸ்டிங்ஸ் அதே மாதிரி ஃபைவ் மார்க் கொஷின் பார்த்துருக்கோம் இதை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்தாலே போதும் கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் சோஷியல் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு கொஷின்ஸ் எல்லாமே இதில் இருந்தால் கேட்பாங்க ஸோ மறக்காத வீடியோ மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற இந்த பெல் ஐக்கானை மட்டும் பிரஸ் பண்ணி ஆள்னு வைங்க ஸோ உடனே கூட நீங்கள் நிறைய அப்டேட் தெரிஞ்சிக்கலாம் மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு டெலகிராம் குரூப் இருக்குது நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷன் டென்ஸ் ஸ்டண்ட் சோசியல் சின்னஸ்க்கு இம்பார்ட் பேங்க் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்கோம் ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க மாணவன் கல்விமர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Thank you.